சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். முன்னாள் மாணவர்கள் சார்பில் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு ரூபாய் மூன்று லட்சத்தில் கலையரங்கம். சேலம் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு முன்னாள் மாணவர்கள் சார்பில் ரூபாய் மூன்று லட்சத்தில் கட்டப்பட்ட கலையரங்க மேடை திறக்கப்பட்டது. சேலம் அடுத்த சர்க்கார் கொல்லப்பட்டியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சார்பில் ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பில் கலையரங்க மேடை கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் சுந்தரராஜன் வரவேற்றார். மேற்பார்வையாளர் சங்கீதா, ஆசிரியர் பயிற்றுனர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் வட்டார கல்வி அலுவலர் தங்கதுரை கலந்து கொண்டு கலையரங்க மேடையை திறந்து வைத்தார். இதில் முன்னாள் ஆசிரியர்கள் ராஜப்பன், கணேசன், பழனிசாமி, சரஸ்வதி, அங்கம்மாள் கௌரவிக்கப்பட்டனர். முன்னாள் மாணவர் சங்கர் நன்றி தெரிவித்தார். இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு நேரில் சந்தித்து தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர்.